நேயர்களே, இன்றைக்கி நம்ம பட்டாணியை காலையில் ஊற போட்டு இப்போ இதை நம்ம அவிக்க போகிறோம். பட்டாணியில் தண்ணி வேணுன்ற அளவு தண்ணி ஊற்றிருக்கு, வேணுன்ற அளவு உப்பு போட்டோம். உப்பு போட்டு மஞ்சள் போட போகிறோம். உப்பு மஞ்சள் போட்டு குக்கரை லாக் பண்ணிவிட்டு வேக விடுவோம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே வடச்சட்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு பிரிஞ்சி இலை, வெங்காயம், இப்போ இஞ்சி பூண்டு, ஒரு உருளைக்கிழங்க இந்த மாதிரி தோல் சீவிட்டு துருவி வச்சுருக்கேன், இதை போட்டுருவோம். இப்போ இந்த தக்காளி போட்டுருவோம். இப்போ காரத்துக்கு மிளகா பொடி போடுவோம். இப்போ பட்டாணியை ஊற்றி கொட்டி விடுவோம். இப்போ இதில் முக்கால் கரண்டி ஜீனி போடுவோம். இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து teatime pass தான். டீ கூட சாப்பிட்றது தான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இங்கே வெங்காயத்தை இந்த மாதிரி நீள் நீளமாக வெட்டி தண்ணியில் போட்டு கழுவிடுவோம். கழுவி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிடுவோம். இது வெள்ளரிக்காய், ஒரு பச்சை மிளகா இப்படி எடுத்து வச்சுக்கிடுவோம். எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி பரிமாறணும். இப்படி பரிமாறிட்டு மேலே இந்த மாதிரி வெங்காயம், வெள்ளரிக்காய் இந்த மாதிரி கார்னிஷ் பண்ணி, கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லியை போட்டு, ஒரு பச்சை மிளகா போட்டு இந்த மாதிரி கார்னிஷ் பண்ணி இப்படி குழந்தைகளுக்கு இப்படி கொடுக்கணும். சாயந்தரம் டிஃபனுக்காண்டி இந்த மாதிரி கொடுக்கணும். Thank you for வாட்சிங் வீடியோ.